நமக்கு அன்பானவர்கள் மரித்தவர்கள் ஒரு சிலர் இருக்கலாம். அந்த மரித்தவர்கள் இப்- இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? நம்முடைய குடும்பத்தை சேர்ந்த நமக்கு பிரியமானவர்கள் மரித்தவர்கள், பரலோகத்தில் இருக்கிறவர்கள், அவர்கள் பூமியிலே அவர்களுடைய குடும்பத்திலே இருக்கிற தங்களுடைய குடும்பத்தினரை, தங்களுக்கு அன்பானவர்களை அவர்களால் பார்க்க முடியுமா? அவர்கள் இந்த பூமியிலே நடக்கிற காரியத்தை அவர்களால் உணர முடியுமா? காண முடியுமா? அவர்களால் தங்களுடைய அன்பானவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதை பார்க்க முடியுமா என்கிற ஒரு கேள்விக்கு வேதத்தின் அடிப்படை இன்றைக்கு நாம அதை பார்க்க போகிறோம். கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, இந்த வீடியோ மிக மிக முக்கியமானது. இதை கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க, அடுத்து இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மரித்தவர்கள் நம்மை பார்க்கிறார்களா என்கிற கேள்விக்கு இன்று நமக்கு தேவன் பதில் கொடுக்க போகிறார். எபிரேயர் புஸ்தகத்தில் நாம் வாசிக்கிறோம், பனிரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்துல, ஆகையால் இத்தனை மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க என்று நமக்கு இங்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த இத்தனை சாட்சிகள் என்று சொல்றாங்க, அவங்க யாரு? பதினோராம் அதிகாரத்துல பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள், அவர்கள் விசுவாசத்தோடு இந்த உலகத்துல வாழ்ந்து மரித்தவர்கள், சிலர் இரத்த சாட்சியாய் மரித்தவர்கள், சிலர் மேலான விசுவாசத்தை மேலான உயிர்த்தெழுதலுக்காய் காத்திருக்கிறவர்கள். இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை குறித்து பதினோராம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். அவர்கள் தான் ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் வாசிக்கிறோம். ஆகவே those who are in heaven can watch. பரலோகத்துல இருக்கிறவர்கள் அவர்கள் நம்மை காண முடியுமா? இந்த வசனத்துல நான் வாசிக்கிற வசனத்துல நேரடியான சில காரியங்கள் நமக்கு கிடைக்கவில்லை என்றாலும் தெள்ள தெளிவாக இங்க நமக்கு சில சத்தியங்கள் இங்கு நமக்கு தேவன் கொடுத்திருக்கிறார். நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் இத்தனை மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டு, யாரு? மரித்தவர்கள், பரல பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் எல்லாருமே, பதினோராம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டவர்கள் எல்லாருமே மரித்தவர்கள் நம்மை சூழ்ந்து கொண்டு நின்று நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறார்களாம். இங்க நாம் வாசிக்கிற இடத்துல. ஆனால் இங்க நம்ம மிக தெளிவான காரியமாக நாம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், இங்க மரித்தவர்களுடைய சடலம் பூமியிலே இங்கு இருக்கிறது, அவருடைய ஆவியும் ஆத்துமாவும் பரலோகத்துல தேவனிடத்துல இருக்கிறது. ஆகவே தேவனிடத்துல இருக்கிறவர்கள் பூமியில இருக்கிறவர்களை அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை காண முடியும். எப்படி காண முடியும்? அவர்கள், நாம் ரொம்ப தெளிவான காரியத்தை இங்க பார்க்கிறோம். எலியாவும் மோசேவும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை மறுரூப மலையிலே சந்திக்கிறார்கள். அவர்கள் சந்தி அவர்கள் மரித்தவர்கள், பரலோகத்துல அவர்கள் இருக்கிறவர்கள் மறுரூப மலையிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை வந்து சந்திக்கிறார்கள். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் வசனம் இருபத்தி எட்டுல நீங்க வாசிச்சீங்கன்னா அது உங்களுக்கு தெரியும். ஆனால் அங்கு நாம பார்க்கிற பொழுது அங்கு அவர்கள் எதை குறித்து அவரிடத்திலே சம்பாஷித்தார்கள் என்ற வேதம் சொல்லுகிறது. கவனிச்சு பார்த்தீங்கன்னா, எருசலேமிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துக்கு நடக்க போகிற அவருடைய மரணத்தை குறித்து அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார் என்று வேதம். எருசலேமிலே நிறைவேற போகிற இயேசு கிறிஸ்துடைய மரணத்தை குறித்து அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போ நடக்கிற காரியங்களை அந்த மோசேவும் எலியாவும் அவர்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர்கள் மரித்தவர்கள் அங்க இருக்கிறாங்க, இயேசு கிறிஸ்து பூலோகத்தில் இருக்கிறாரு. அவர் செய்கிற அந்த ஊழியங்களும் அவருடைய மினிஸ்ட்ரியும் அவருடைய மிஷனையும் அவருடைய ப்ராஜெக்டையும் அவர்கள் எல்லாம் அங்கிருந்து பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. பார்த்து கொண்டு இருக்கிற அங்கிருந்து இவரை வந்து சந்திக்கிற ஒரு நாளை கர்த்தர் குறித்து வைத்திருக்கிறார். அதுதான் மறுரூப மலையிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அவர்கள் சந்திக்கிறார்கள். சந்தித்து அடுத்து நடக்க போகிறதை குறித்து அவர்கள் அவரிடம் பேசினார்கள் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். ரொம்ப அருமையான சாட்சியான வார்த்தைகள் இது. மரித்தவர்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள், கவனிக்க முடியும். அவர்கள் பூமியில என்ன நடக்குது என்பதை கவனிக்க முடியும். அது மாத்திரமல்ல, அவர்கள் இயேசு கிறிஸ்து எருசலேமிலே அவருடைய நிறைவேற்ற போகிற அவருடைய மரணம் நிறைவேற்ற போகிற நடந்த காரியங்களை அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். நிறைவேற்ற போகிற அவருடைய மரணத்தை குறித்து பேசிக் கொண்டிருந்தார்கள். இனி என்ன நடக்க போகுது என்பதை அவர்களுக்கு தெரிந்திருந்தனாலே, அவர்கள் தீர்க்க தரிசனமாய் உரைத்திருந்த சில காரியங்கள் அவர்கள் தீர்க்கதரிசியாய் இருந்ததனாலே அதை குறித்து அவர்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவோடு கூட அவர்கள் பேசினார்கள். மரித்தவர்கள் தங்கள் குடும்பத்தை காண முடியும். மரித்தவர்கள் தங்களுக்கு பிரியமானவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை அவர்களால பார்க்க முடியும். அப்போஸ்தலனாகிய பேதுரு அவருடைய கடிதத்தில் இருக்கிறார். ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல அவர் இப்படி அந்த வசனத்தை சொல்லி பார்க்கிறார், தேவதூதர்களும் உற்று பார்க்க ஆவலாய் இருந்தார்கள். அவர்கள் தங்களை குறித்து தீர்க்க தரிசனம் சொன்ன தீர்க்கதரிசிகள் அப்படி பத்தி பேசுறாரு. ஆனால் அந்த தீர்க்கதரிசிகளை காட்டிலும் அவர்கள் தங்கை குறி தங்களை குறித்துல நம்மை குறித்தே பேசினார்கள் என்று ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம். அந்த இடத்துல நாம் வாசிக்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு வரி அவர்கள் மென்ஷன் பண்றாங்க, தேவதூதர்களும் இதை காண்பதற்கு ஆவலாயிரும். அப்ப பரலோகத்தில் இருக்கிற தேவதூதர்கள் இதை காண்கிறார்கள் என்றால், இந்த பூமியோடு கூட சம்பந்தப்பட்டிருக்கிற மனிதனாய் பிறந்து மரித்து அவருடைய ஆவியும் ஆத்துமாவும் தேவனிடத்துல இருக்கிறவர்கள் அவர்கள் கட்டாயமாய் காண முடியும். கடைசியா ஒரு வசனத்தை சொல்லி நான் உங்களுக்கு முடிக்கிறேன். இங்க வெளிப்படுத்தல் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல நாம இப்படி வாசிக்கிறோம். இரத்த சாட்சியை மரித்த பரிசுத்தவான்கள் தேவனுடைய பலிபீடத்திலிருந்து அங்க நிற்கிறார்கள். இது இரத்த சாட்சியை மரித்தவர்கள் அவங்க பேசுறாங்க. அவங்க பேசுவது நல்லா கவனிங்க. என்ன சொல்றாங்க? வெளிப்படுத்தல் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல அவர்கள் யாரு? மரித்தவர்கள். அங்க வசனம் ஒன்பது பத்து நீங்க வீட்டுல வாசிக்கலாம். அவர்கள் பரிசுத்தமும் சத்தியமும் உள்ள ஆண்டவராகிய தேவரீர் பூமியின் மேல் குடியிருக்கிறவர்களிடத்தில் எங்கள் ரத்தத்தை குறித்து எதுவரைக்கும் நியாயத்தீர்ப்பு செய்யாமலும் பழி வாங்காமலும் இருப்பீர் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டார்கள். என்ன சொல்றாங்க? அவர்கள் பூமியில என்ன நடக்குது என்று பார்க்கிறாங்க. இன்னும் அவர்களுடைய ரத்தத்திற்கான அந்த நியாயத்தீர்ப்பு அங்க நிறைவேற்றப்படவில்லை என்று அவர்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறாங்க. அவங்க ரொம்ப தெளிவா சொல்றாங்க, இங்க பூமியின் மேல் குடியிருக்கிற விடத்தில் எங்கள் ரத்தத்தை குறித்து எதுவரைக்கும் நியாயத்தீர்ப்பு செய்யாமல் பழி வாங்காமலும் இருப்பீர் என்று மகா சத்தமிட்டு அவர்கள் கூப்பிடுறாங்க. அப்படின்னா கூக்குரல் இடுகிறார்கள். அவர்கள் மிகவும் வே வேதனைப்படுகிறார்கள். அவர்கள் பூமியில நடக்கிறது என்னென்றோ அவர்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறாங்க. அவர்கள் தேவனுடைய பலிபீடத்தின் கீழ் இருக்கிற பரிசுத்தவான்கள் இங்க. ஆனாலும் பூமியில என்ன நடக்குது என்பதை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். பூமியிலே அவர்கள் ரத்தம் சிந்தப்பட்டு இருக்கிறது, அதற்கான நியாயத்தீர்ப்பு இன்னும் நடக்கவில்லையே என்று ஆண்டவரிடத்துல அவர்கள் என்ன பண்றாங்கன்னா கூக்குரல் இடுறாங்க. அவர்களுடைய கூக்குரல் வேதனையோடு அவர்கள் கூக்குரல் இடுகிறார்கள். கர்த்தர் ரொம்ப தெளிவான காரியத்தை சொல்கிறார். இங்க மரித்தவர்களால இந்த உலகத்துல நடக்கிற காரியத்தை, பூமியில நடக்கிற காரியத்தை பார்க்க முடியும். ஆனால் ஒரு காரியத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகள் மட்டும்தான் அங்க தேவனுடைய பரலோகத்திலிருந்து இங்க நடக்கிற காரியத்தை பார்க்க முடியும். மிகவும் வேதனையான ஒரு காரியம். ரட்சிக்கப்படாதவர்களுக்கு மிகவும் பயங்கரமான காரியம் அங்க நடக்கிறதுக்கும். ஆனால் மரித்தவர்கள் விசுவாசிகளாய் இருக்க வேண்டும். ஆகவே உங்களுக்கு தெரிந்தவர்கள், நீங்கள் அறிந்தவர்கள், உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவர்கள் இயேசு கிறிஸ்துவினால் ரட்சிக்கப்படவில்லை என்றால், பெயர் கிறிஸ்தவர்கள் கிடையாது, இயேசு கிறிஸ்துவினால் ரட்சிக்கப்படவில்லை என்றால், ஒருவேளை மரித்தவர்கள் அவர்களை பார்த்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை அவர்கள் மரித்தார்கள் என்றால் இந்த உலகத்திலே தங்களுக்கு அன்பானவர்களை பார்க்க முடியாது. அவர்கள் பாதாளத்திலே அக்னியில் அவர்கள் வேதனை அடைய வேண்டும். விசுவாசிகள், தேவனை விசுவாசிக்கிறவர்கள் பரலோகத்தில் இருந்து நம்மை பார்க்க முடியும். அவர்கள் என்ன நடக்கிறது என்பதை அவர்களால் உணர்ந்து கொள்ள முடியும். அவர்கள் இந்த பூ பூலோகத்தை குறித்து தேவனிடத்தில் பேச முடியும். இதெல்லாம் நாம் இந்த வேதத்தில் நாம் பார்த்தோம். ஆனால் தயவு செய்து இந்த மரித்தவர்கள் விசுவாசிகளால் இருந்தால் மட்டுமே தேவனோடு கூட பேச முடியும். பூமியில நடக்கிற காரியங்களை பார்க்க முடியும். நம்முடைய குடும்பத்தாருக்கு என்ன நடக்குது என்பதை அவர்களால் கவனிக்க முடியும். ஆகவே அவிசுவாசிகளின் நிலை மிகவும் மோசமானது. பரலோகத்தில் இருக்கிற நம்முடைய விசுவாசிகள் நம்மை பார்க்க முடியும். நீங்களும் பார்க்கும்படியாய் கர்த்தர் உங்களை கண்களை திறப்பாராக. God bless you. Amen.